நீ என் பையனோட வாழ்க்கையில வராதுக்கு முன்னாடி என் பையன் என்கிட்ட எப்படி இருந்தான் தெரியுமா?
எப்படிங்க அத்தை?
தம்பி, அம்மா கொஞ்சம் லைட்டா தலைவலிக்குதுடா.
இதோ ஒரு நிமிஷம்மா. அம்மா இந்தாங்கம்மா டீ குடிங்க. டீ குடிச்சாதான் உங்களுக்கு தலைவலி குறையும்ல, அதனால தான் போட்டு வந்தேன். இந்தா குடிங்க. அம்மா நீங்க சொன்ன காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
தேங்காய் வாங்கிட்டு வர சொல்ல மறந்துட்டேன்டா.
அட சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வரேன். என்ன நம்ம அம்மா இத்தனை பாத்திரத்தை சேர்த்து வச்சிருக்காங்க, பேசாம நம்ம கழுவி கொடுத்துருவோம்.
என் பையனை கட்டிக்கு போறோம் கொடுத்து வச்ச மகராசி தான்.
அம்மா ஏங்கம்மா?
அம்மா பாசத்திலேயே வளர்ந்த பையன் உன்னை நல்லா பாத்துக்கிட்டானாம்மா?
ஏங்க நீங்க எங்க துணியெல்லாம் துவைக்கிறீங்க?
ஆ? ஏய் இதெல்லாம் போயிட்டு ஒரு வேலைன்ட்டு. எங்க வீட்டிலலாம் எங்க அம்மா எங்களை தான் துணி துவைக்க விடுவாங்க தெரியுமா? அதுவும் மிஷின்ல இல்ல கல்லுல. பிறந்தது என்னமோ தான் ஆம்பளை மாதிரி, வளர்ந்ததெல்லாம் பொம்பளை புள்ள மாதிரி தான். பழகிருச்சு.
எங்க அத்தை பொறுக்கியா தான் வளர்த்துருப்பாங்கன்னு நினைச்சேன், பொறுப்பாக தான் வளர்த்திருக்காங்க.